இது நந்தினியின் கதை. நிலவொன்று கண்டேன், பகுதி 17. முன்கதை சுருக்கம். நந்தினி, மாதேஸ்வரியும் உமாமகேஸ்வரி இருவரும் தோழிகள். இருவரும் ஒரு ஐடி கம்பெனியில் திருச்சி தில்லை நகர் பகுதியில் வேலை பார்த்து வருகிறார்கள். அந்த பகுதியிலேயே புவனேஸ்வரி என்ற ஒரு லேடிஸ் ஹாஸ்டலில் தங்கி அவர்கள் வேலை பார்த்து வருகிறார்கள். நந்தினி, உமா இருவரும் எப்பொழுதுமே இணை பிரியாத தோழிகள். இது மட்டுமல்லாமல் வைஷாலி என்ற பரதநாட்டிய தோழி ஒருத்தி உமாவுக்கு மிகவும் நெருங்கியவள். இவர் திருச்சி சமயபுரம் அருகே ஒரு கிராமத்தைச் சார்ந்தவள். திருச்சி பகுதியில் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் ஈடுபட்டு வருபவன் பிரபாகர். பிரபாகர் புதுக்கோட்டை அறந்தாங்கி பகுதியைச் சார்ந்தவன்.
நந்தினி பாட்டி வீட்டில் வளர்ந்து வருபவள். பாட்டி வீடு லால்குடி அருகே ஒரு கிராமத்தில் இருக்கிறது. கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் ஈடுபட்டு வரும் பிரபாகரின் மேனேஜர் மாரியப்பனின் மகள் லாவண்யா எப்போதுமே பிரபாகரை தன்னிச்சையாக வேலை வாங்கி வருபவள். தனது தந்தைக்கு பிறகு இந்த தொழிலை தானே எடுத்து நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்திருப்பவள். கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் செய்யும் மாரியப்பன் துறையூர் பகுதியை சார்ந்தவர்.
நந்தினியை பொறுத்தவரை தான் நினைத்த ஒன்றை அடைய வேண்டும் என்று நினைப்பவள். ஆனால் அவளுக்கு இதுவரை எதுவுமே அப்படி நடந்ததில்லை. அதற்கான காரணம் என்னவென்றால் அவள் அம்மாதான். அவளுடைய அம்மா அவளுடைய இளமை காலத்திலேயே அவளை விட்டு பிரிந்துவிட்டாள். பாட்டி வீட்டில் தங்கி வளர்ந்து வருவதால் அவளுக்கு பாட்டி அதிகப்படியான செல்லம் கொடுத்து வளர்த்துவிட்டாள். அம்மா இல்லாத, அதுவும் அம்மா இருந்தும் இல்லாத ஒரு நிலை நந்தினிக்கு. அவளுடைய அம்மாவின் அம்மாதான் இந்த பாட்டி. எப்போதாவது மாதம் ஒரு முறை, 15 நாட்களுக்கு ஒரு முறை தனது பாட்டியை வந்து பார்ப்பாள்.
ஒருமுறை நந்தினி பிறந்த நாள் சமயம் நந்தினியும் உமாவும் திருச்சி பகுதியில் பரபரப்பான ஒரு சூழலை கடந்து அமைதியான ஒரு ஹோட்டலில் உணவருந்த செல்கிறார்கள். அங்கே பிரபாகரன் உணவருந்த வருகிறான். பார்த்த மாத்திரத்திலேயே நந்தினிக்கு பிரபாகர் பிடித்து போய்விட அதை அறிந்த உமா பிரபாகரை விசாரிக்கிறார். பிரபாகர் திருச்சி தஞ்சை சாலையில் உள்ள அரியமங்கலம் அருகே ஒரு அறை எடுத்து நண்பர்களுடன் தங்கி வருகிறான். இதை தெரிந்து கொண்ட உமா நந்தினியுடன் அவனை தொடர்பு கொள்ள முயற்சிக்கிறாள். அதே சமயம் அவர்கள் இருக்கும் தில்லை நகர் பகுதியில் ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்காக லாவண்யா மற்றும் அவனது தம்பி, அவளது தோழி கலந்து கொள்ள அங்கே பிரபாகரன் வருகிறான். பிரபாகரை தேடி அவன் இருக்கும் பகுதிக்கு சென்றுவிட்டு அவன் இல்லாததால் மறுபடியும் தனது பகுதிக்கு வர தற்செயலாக பிரபாகரை பள்ளி வளாகத்திலேயே நந்தினியும் உமா மகேஸ்வரியும் சந்திக்கிறார்கள். இருவரும் காதல் வயப்படுகிறார்கள். இது தெரிந்த லாவண்யா இருவர் மீதும் பொறாமை கொள்கிறாள். பிரபாகருக்கு தேவையில்லாத வேலைகள் கொடுத்து அவனை அலைய வைக்க முடிவு செய்கிறாள். அது மட்டுமல்லாமல் தங்கள் ஊர் திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக பிரபாகரன் வீட்டு தாயையும் தங்கையையும் வரவழைக்கிறாள். இப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் தனக்கு எதிரான செயலில் லாவண்யா ஈடுபடுவதால் அவளை தன்னால் சமாளிக்க முடியாதோ என்ற அச்சத்தின் காரணமாக நந்தினி உமா மகேஸ்வரியுடன் தனது பாட்டி வீட்டுக்குச் செல்கிறாள். பாட்டி வீட்டில் பாட்டி நந்தினியின் முகவாட்டத்தை கண்டுபிடித்து ஏதோ அவளுக்குள்ளே வருத்தம் இருப்பதை உணர்ந்து கொள்கிறார். பாட்டி உமாவிடம், உமா, ஏன் நந்தினி ஒரு மாதிரி இருக்கா? உடம்புக்கு சரியில்லையா? இப்படி இருக்க மாட்டாளே, கலகலன்னு இருப்பாளே.
அதெல்லாம் ஒண்ணுமில்ல பாட்டி, நல்லாதான் இருக்கா. உன் உதட்டிலிருந்து வர வார்த்தை அவ நல்லா இருக்கான்னு சொல்லுது, ஆனா மனசு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லுது. என்னதான் நாம மனசுக்குள்ள பூட்டி வச்சு பிரச்சனைகளை மறைச்சாலும் முகம் பிரச்சனைய கண்ணாடி மாதிரி காட்டி கொடுத்துடுமா. உள்ளுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுதேமா, உன் வார்த்தையும் கூட ஒன்னும் சுகப்படலையே என்று பாட்டி சூசகமாக கேட்டாள். அப்போது நந்தினி, பாட்டி அதான் ஒண்ணுமில்லைன்னு சொல்றேன் இல்ல, கொஞ்சம் அமைதியாயிரு. பாத்தியா, இப்படிதான் நான் ஏதாவது கேட்டேன்னு வச்சுக்க என்னுடைய வாயை அடைச்சிடுவா என்று சொல்லிய பாட்டி நேராக நந்தினி அருகே வந்து, நந்தினி அம்மா என்கிட்ட சொல்லுமா, உடம்புக்கு என்ன ஆச்சு என்று பாட்டி வாஞ்சையுடன் அருகிலிருந்து முகத்தை சாய்த்தபடி தன் தோள் மேல் வைத்துக்கொண்டு கேட்க ஆரம்பிக்க, ஒண்ணுமில்ல பாட்டி, கொஞ்சம் உடம்பு சரியில்ல, கொஞ்சம் மனசு சரியில்ல, அவ்வளவுதான். மனசுக்கு என்னாச்சு? மனசு சரியா இருந்தா உடம்பு சரியாயிடுமே. சரியாக இருக்கிறதால தானே உன்னை பார்க்க வந்தேன். என்னாச்சுமா, வேலையில ஏதாவது பிரச்சனையா? நீ பண்ணிட்டு இருக்கிற இடத்துல ஏதாவது பிரச்சனையா? வேற யாராவது ஏதாவது சொன்னார்களா? என்ன யாரும் எதுவும் சொல்லல, கொஞ்சம் அமைதியாயிரு பாட்டி. என்ன பிரச்சனை? ஏன் உனக்கு மனசு சரியில்லைன்னு சொல்றமா? உங்க அம்மா வீட்டு பக்கம் இருந்து யாராவது உன்னை பார்க்க வந்தாங்களா? பாட்டி இப்படி கேட்டதும் திடீரென முகம் சிவந்து கோபமடைந்தாள் நந்தினி. இந்த பார் பாட்டி, நீ என்கிட்ட என்ன வேணாலும் பேசு, எதை பத்தி வேணாலும் கேளு, ஆனா அந்த அம்மாவை பத்தி எதுவுமே கேட்கக்கூடாதுன்னு உன்கிட்ட நான் பல தடவை சொல்லியிருக்கேன், நீ கேட்க மாட்டேங்கிற. சடாரென கோபத்துடன் எழுந்தாள். பாட்டி மெல்ல அவளது கையை பிடித்து ஆசுவாசப்படுத்தி அமைதியாக உட்கார வைத்தாள். இல்லம்மா, என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியணும் இல்ல. உங்க அம்பா பார்த்தவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, என் பொண்ண பார்த்தா பரவால்ல, பொண்ண பார்த்தா பரவால்லன்னு சொல்லிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேண்டி, அதனாலதான் கேட்டேன். இந்த பாரு பாட்டி, மறுபடியும் சொல்றேன், இன்னும் எத்தனை தடவை வேணான்னு சொல்லுவேன், அந்த அம்மா என்ன பார்க்க கூடாது, ஞாபகத்துல வச்சுக்க. அநியாயமா என்னை விட்டுட்டு போனவங்க தானே, அவங்கள பத்தி பேசுற. ஏன் உன் பொண்ணுங்கிறதால பாசம் பொத்துக்கிட்டு வருதா? ஏன் அவ ஓடுகாலி கழுத, அவ்வளவு பெத்ததுக்கே நான் வருத்தப்பட்டிருக்கேன். இந்த பாரு நந்தினிமா, நான் பெத்த பொண்ணு எனக்கு வேண்டான்னு அவ பெத்த புள்ளைய ஏன் நந்தினிய ஏன் புள்ளையா வளர்த்துட்டு இருக்கேம்மா. எனக்கு நீதாம்மா பெருசு. அவ எப்படி உன்னை பார்க்கதற்கு முயற்சி செய்கிறாளோ அப்படித்தானே என்னையும் பார்க்கதற்கு ஆளுகளை தூது அனுப்புறா. நான் இந்த பக்கம் அவள வரக்கூடாதுன்னு தீர்மானமா சொல்லிவிட்டேன். நான் அவளையும் பெத்து வளர்த்து படிக்க வைத்து ஆளாக்கினேன். அவளுக்கு புள்ள பாசம் தெரியாமல் இருக்கலாம், ஆனா எனக்கு தெரியும்மா என்று பாட்டி மிகவும் வாஞ்சையாக நந்தினியை மடியில் படுக்க வைத்துக் கொண்டு பேசிக் கொண்டிருந்தாள். உமா மகேஸ்வரி ஒருபுறம் நந்தினியின் கையை பிடித்துக்கொண்டு அவர்கள் இருவரையுமே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள். அதுவரையிலும் அழுதிருந்த நந்தினி கண்களை துடைத்துக் கொண்டு, அப்புறம் எதுக்கு பாட்டி அந்த அம்மாவை பத்தி என்கிட்ட கேட்டே நீ? நான் ஏற்கனவே உடம்புக்கு முடியாமல் வந்திருக்கேன்னு சொல்றேன், மனசு சரியில்லைன்னு சொல்றேன், நீ என்னடான்னா அம்மா வீட்டு பக்கம் இருந்து யாராவது வந்தாங்களான்னு கேக்குற. என்ன தைரியம் உனக்கு? அந்த அம்மா நிழல் கூட படக்கூடாதுன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நீ என்னடான்னா என்று செல்லமாக பாட்டியின் கன்னத்தை பிடித்து இழுத்தாள். உமா புரியாமல் இருவரையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தாள். ஆமா நந்தினி, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. நீ என்னடான்னா என்கிட்ட அம்மா இறந்து போயிட்டதா சொன்ன, இப்ப என்ன பாட்டியும் நீயும் வேற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
பாட்டி அவளை பார்த்து, ஏய் உமா, ஒரே குழப்பமாயிருக்கே. ஆமாம் பாட்டி என்பது போல மௌனமாக தலையை ஆட்டினாள் உமா. அப்போது பாட்டி இதுவரையிலும் இல்லாத ஒரு புதிய விஷயத்தை உமாவிடம் சொன்னாள். உமா சற்று கலவரத்துடனேயே அதை கேட்க ஆரம்பித்தாள். அப்போது நந்தினிக்கு 3 வயதுதான் இருக்கும். நந்தினியின் அம்மா அமிர்தவல்லி, நந்தினியின் அப்பா ராஜகோபால். இருவருக்கும் இடையே நெருங்கிய மாமன் மகன் அத்தை மகள் உறவுதான். அமிர்தவல்லி படித்துக் கொண்டிருக்கும் பொழுது யாரோ ஒரு மினி பஸ் டிரைவருடன் பழக்கம் ஏற்பட்ட அந்த பழக்கம் ரத்தினம் அம்மாளுக்கு தெரிய வர, ரத்தினம் அம்மாள் அமிர்தவல்லியை கண்டித்து இனி அது போன்ற சகவாசம் கூடாது என்று சொல்லி தன்னுடைய அண்ணன் மகன் ராஜகோபாலுக்கு மணம் முடித்து வைக்கிறார். ஆரம்பத்தில் திருமணமான காலகட்டத்தில் சந்தோஷமாக கணவனுடன் இருந்த அமிர்தவல்லி அந்த சந்தோஷத்திற்கு அடையாளமாக நந்தினியை பெற்றெடுத்தாள். ஒரு நாள் தற்செயலாக அந்த மினி பஸ் டிரைவரான பழைய காதலனை அமிர்தவல்லி சந்திக்க, அந்த சந்திப்பு மீண்டும் அவர்களிடையே மறைந்திருந்த காதல் புத்துயிர் பெற்றது. இது அரசல் புரசலாக ராஜகோபாலுக்கும் ரத்தினம் அம்மாளுக்கும் தெரிய வர மீண்டும் அமிர்தவல்லியை இருவரும் கண்டிக்கிறார்கள். வீட்டில் தகராறு முற்றிப்போய் அங்கே எளிதாக கிடைக்கும் ஒடுவன் தலை என்கிற விஷச்செடியை அரைத்து அமிர்தவல்லி குடித்து தற்கொலைக்கு முயற்சி செய்ய, அது தெரிந்த ரத்தினம் அம்மாள் ராஜகோபாலும் அமிர்தவல்லியை நாட்டு வைத்தியரிடம் காட்டி ஓரிரு நாட்களிலேயே அவளை குணப்படுத்தி வீட்டுக்கு அழைத்து வந்தனர். அதிலிருந்து அமிர்தவல்லிக்கும் அவளது கணவன், அதாவது நந்தினியின் அப்பா ராஜகோபாலுக்கும் இடையே பேச்சுவார்த்தை கொஞ்சம் கொஞ்சமாய் குறைந்தது. நந்தினி முழுக்க முழுக்க பாட்டியுடன் வளர்ந்தாள். ஒரு நாள் நந்தினியை தூக்கிக் கொண்டு வீட்டை விட்டு கிளம்பிவிட்டாள். அதன் பிறகு ரத்தினம் அம்மாள் எவ்வளவு முயற்சி செய்தும் ராஜகோபால் பிடிவாதமாக அமிர்தவல்லி வேண்டாம் என்று முடிவெடுத்து, ஆனால் குழந்தை கண்டிப்பாக வேண்டும் என்று கூறி ஊர் பஞ்சாயத்தில் வைத்து 4 பெரிய மனிதர்கள் முன்னால் ராஜகோபால் நந்தினியை 3 வயது குழந்தையாக இருக்கும் பொழுது வாங்கி தனது அத்தை ரத்தினம் அம்மாளிடம் பத்திரமாக கொடுத்து வளர்க்க சொல்லிவிட்டார். பாட்டி தனது பேத்தி நந்தினியை மகளை விட கண்ணும் கருத்துமாக வளர்த்தார். பக்கத்தில் லால்குடியில் உயர்நிலைப் பள்ளி படிக்க வைத்து அடுத்து மேல்நிலைப் பள்ளி படிக்கும் பொழுது அவளது தந்தை உடல்நிலை சரியில்லாமல் படுக்கை படுக்கையாக ஆகி இறந்துவிட்டார். இப்போது நந்தினி அம்மா தனியாக வந்து கணவன் உடலுக்கு அருகே அமர்ந்து அழ ஆரம்பிக்க, பாட்டி எந்த சூழ்நிலையிலும் தன் மகள் தனது பேத்தி அருகே கண்டிப்பாக வரக்கூடாது என்று தடுத்துவிட்டாள். அது மட்டுமின்றி நந்தினி படிக்கின்ற காலகட்டத்திலிருந்து அமிர்தவல்லி தாய் ரத்தினம் அம்மா மற்றும் கணவன் ராஜகோபாலுக்கும் தெரியாமல் மகளை பார்த்துவிட்டு வருவாள். இது தெரிந்த ரத்தினம் அம்மாள் ஒரு முறை அமிர்தவல்லியை நேரில் சந்தித்து, இனிமேல் உனது மகள் நந்தினி பார்க்க நீ வரக்கூடாது என்று கூறி அந்த இடத்திலேயே தகராறு செய்து சத்தம் போட்டு அனுப்பிவிட்டாள். ஓரளவு விவரம் தெரிந்த நந்தினி அதன் பிறகு, தாய் தன்னை பார்ப்பதை நந்தினியே அனுமதிக்கவில்லை. காலப்போக்கில் அமிர்தவல்லி தனது மகள் நந்தினி பார்ப்பதை தவிர்த்துவிட்டாள். பிறகு நந்தினி தனது பள்ளி படிப்பை படித்து முடித்து அதன் பிறகு படிக்க மாட்டேன் என்று பாட்டியிடம் அடம் பிடிக்க, பாட்டி போராடி நந்தினியை திருச்சியில் ஒரு கல்லூரி சேர்த்து படிக்க வைத்தாள். அங்கே கல்லூரியில் பழகியவள்தான் உமா மகேஸ்வரி. நந்தினி இன்ஜினியரிங் முடித்து ஒரு ஐடி கம்பெனியில் வேலைக்கு சேர்வது வரை பாட்டியின் அரவணைப்பில்தான் எல்லாம் நடந்தது. நந்தினிக்கு வேலை கிடைத்தது. பிறகு புவனேஸ்வரி ஹாஸ்டலில் தங்கியது முழு விவரமும் ரத்தினம் அம்மாளுக்கு தெரியும். புவனேஸ்வரி அபார்ட்மெண்ட் ஹாஸ்டலில் தங்கியிருந்தது முதல் உடன் படித்த உமா மகேஸ்வரி வரை எல்லாமும் பாட்டிக்கு தெரியும். உமா மகேஸ்வரிக்கும் நந்தினியை பற்றி எல்லாம் தெரியும். ஆனால் உமாவுக்கு நந்தினி அம்மா இறந்து போய்விட்டதாகத்தான் சொல்லியிருந்தாள். ஆனால் இப்போதுதான் உமாவுக்கு எல்லா விவரமும் தெரிந்தது. நந்தினி போராடி தனது வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்பது உமாவுக்கு தெரிந்து நந்தினி மீது அவளுக்கு அளவற்ற அன்பு உருவாகியது. இப்படி ஒரு தருணத்தில் பாட்டி வீட்டில் அவள் இருந்த சூழலில் ஒரு புறம் பிரபாகர் தனது சொந்த ஊருக்கு கிளம்புகிறான். அங்கே தனது முதலாளி மாரியப்பன் ஊரில் நடக்கும் திருவிழாவிற்கு வரவேண்டும் என்று விருப்பப்படுகிறார்கள் என்று கூறுகிறான். ஆனால் அதே சமயம் அங்கே பிரபாகருக்கு திருமணம் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்கிறார்கள். இங்கே நந்தினி அதிர்ச்சி அடைகிறாள். மற்றொரு புறம் லாவண்யா எரிச்சல் அடைகிறாள். அதே சூழலில் நந்தினியும் அவனுக்கு போட்டி போடுவதால் இப்போது இதுவரை தான் தான் அவனோடு சண்டை போட்டுக் கொண்டிருந்தோம், அவன் எங்கோ நம்மை விட்டு பிரிந்து விடுவானோ என்று யோசித்த லாவண்யா அவனை தனது தாயிடம் சொல்லி திருமணம் செய்து வைக்கச் சொல்கிறாள். அதிரடி முடிவைக் கண்டு லாவண்யாவின் அம்மா அழகம்மாள் அதிர்ச்சி அடைகிறாள். இந்த சூழலை பிரபாகரன் எவ்வாறு சமாளித்தான்? அங்கே வேறு என்ன மாற்றம் நிகழ்ந்தது? தனது குடும்பத்துடன் தனது முதலாளி ஊருக்கு திருவிழாவிற்கு சென்றார்களா? நிலா காணும் நேரம் தொடரும். பகுதி 18.